கொண்டிருக்கிறோம்.
வேதத்திலே வசனம் இப்படியாக சொல்லுகிறது,
வேதத்திலே வசனங்கள் இப்படியாய் சொல்லுகிறது, முந்தினவைகளை நினைக்க வேண்டாம்,
முந்தினவைகளை நினைக்க வேண்டாம்,
பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம்.
பூர்ணமானவை சிந்திக்க வேண்டாம்.
இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன்,
இதோ நான் உங்களுக்கு புதிய காரியங்களை செய்கிறேன், இப்பொழுதே அது தோன்றும்,
இப்பொழுதே அது தோன்றும், நீங்கள் அதை அறி அறிவீர்கள்.
நீங்கள் அதை அறிவீர்கள்.
நான் வானத்திலே வழியையும் அவாந்திர வெளியிலே ஆறுகளையும் உண்டாக்குவேன்.
நான் வானத்திலே வழியையும் அவாந்திர வழியிலே ஆறுகளையும் உண்டாக்குவேன்.
நான் தெரிந்து கொண்ட ஜனத்தின் தாகத்திற்கு வனாந்தரத்திலே தண்ணீர்களையும் அவாந்திர வெளியிலே ஆறுகளையும் உண்டாக்குவதினால் காட்டு மிருகங்களும் வலு சர்ப்பங்களும் கேட்பே கேட்டேன்.
நான் தெரிந்து கொண்ட ஜனத்தில் தாகத்துக்கு வனாந்திரத்திலே தண்ணீர்களையும் அவாந்திர வழியிலே ஆறுகளையும் உண்டாக்குவதினால் காட்டு மிருகங்களும் வலு சர்ப்பங்களும் கேட்டேன்.
கொஞ்சம்
இப்படியாகவே இப்படியாகவே வசனம் நம்மளுக்கு சொல்லுகிறது.
இப்படியாக இப்படியாக வசனம் சொல்லுகிறது.
நம் வாழ்க்கையிலே பிரச்சனையோடு, போராட்டத்தோடு, கசப்போடு, நிந்தனையோடு, பாவத்திலிருந்து மனம் திரும்பாவிட்டால்
நம் வாழ்க்கையிலே பிரச்சனையோடு, போராட்டத்தோடு, கசப்போடு, நிந்தனையோடு பாவத்தில் இருந்து மனம் திரும்பாவிட்டால்
உங்கள் உங்களுக்கு புதிய வருடம் எங்கே இருக்கிறது?
உங்களுக்கு புதிய வருடம் எங்கே?